அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் மீன் பொரிக்கிறதை பற்றி மசாலா மீனுங்க இது காமிக்கிறேன். இது வந்து கெண்டை மீனுங்க, பெரிய கெண்டைங்க. இது வாங்கி சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ முதல்ல உப்பு போட்டுக்கிடலாம். மசாலாலாம் பாருங்கள், மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் வச்சுருக்கேன், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூனு, ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் வச்சுருக்கேங்க. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒன்று. நல்லா மீனை வந்து மசாலாவில் ஊறணுங்க. அப்போ தான் நல்லா மசாலா ஏறி நல்லா பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் இப்போ வந்து அரைக்கிற சாமான் பார்த்தோம்னா, தக்காளி ஒன்று வச்சுருக்கேன், பல்லாரி வெங்காயம் ஒன்று வச்சுருக்கேன், பூண்டு மூணு பல் வச்சுருக்கேன், பச்சை மிளகா ஒன்று வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்சமாக மல்லியில் சேர்த்துக்கிறேன். அரை மணி நேரம் ஊறட்டுங்க. ஊறிடுச்சு. ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா சூடான பிறகு நான் என் மீனை போட்டிருக்கிறேன். எண்ணெயில் வறுத்துடக்கூடாதுங்க. வறுத்துனா அந்த மசாலாலாம் கலந்துக்கிட்டுரும். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிட்டு மசாலா கலராக தான் இருக்கும், நம்ம வறுத்துக்கணும்.
ஒரு நிமிஷம் அப்படியே வேகட்டும். உடனே திருப்பிடக்கூடாதுங்க. ஒரு நிமிஷம் வெந்த பிறகு நம்ம திருப்பி போடணும். இப்போ மெதுவாக நான் திருப்பி போடுறேன். மசாலாலாம் மசாலா எப்படி கலராமல் இருக்குது பாருங்கள். இப்போ திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் சென்று நம்ம எடுத்துக்கணும். அடுப்பை சிம்மில் தாங்க வைக்கணும். நல்லா வெந்துருச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நான் மல்லி இலையை லாஸ்ட்டாக தூவிட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் மீன் பொரிச்சு பாருங்கள். மசாலாலாம் சேர்த்து பொரிச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மீன் உடையாமல் பார்த்துக்கணும்.
அவ்வளோதாங்க, மீன் பொரிச்சாச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் சேனல் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you so much.